அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். இன்று நாம் பார்க்க போகிறது தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நிறைய நண்பர்கள் தகவல்களை கேட்கிறார்கள். அந்த தகவலை கொடுப்பதற்கு அதிகாரிகள் சிலர் பலர் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறது. இது நிறைய தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்கிறவர்களை சுத்த விடுகிறார்கள். சுத்த விடுகிறார்கள்னா என்னென்னா, ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்காம கமிஷன் வரைக்கும் போயிட்டு கமிஷன் ஆர்டர் போட்ட பிறகுதான் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. இல்லைன்னா அதை கூட ஒழுங்காக தர முடியாத ஒரு விஷயங்களாக இருக்கிறது அப்படின்னு நிறைய நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு பதிவை போடுங்கள் அப்படின்னு கூட சொன்னாங்க. நண்பர்களே, நான் கூட வழக்கறிஞர், அதுவும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், நானே அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறேன் <laughs> என்றால் அது உண்மைதான். அது நம்மளை சுத்த விடுறது அதிகாரிகள் அந்த தகவலை தராமல் மறுப்பது என்பது சட்டப்படி தப்பு தான். ஆனாலும் அவர்கள் செய்வதற்கு அவர்களுக்கான தண்டனையை பெற்றுத் தருவதற்கான வழிவகைகள் சட்டத்தில் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 98417 86197. உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தாலும் நிச்சயமாக பதிவிடுங்கள். எனக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த பதிவுகளை நான் போடுகிறேன். குறிப்பாக இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அதாவது நாங்கள் கேட்குற தகவலை சரியாக தரமாட்டுறாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி மறுத்து விடுகிறார்கள். அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட்டுன்னு கூட சொல்ல மாட்டுறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நாங்கள் தேட முடியுது, தேடினால் கிடைப்பதில்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது உண்மைதான். இந்த மாதிரியான விஷயங்களை சில அதிகாரிகள், அதாவது நேர்மை இல்லாத அதிகாரிகள், ஏன்னா சட்டம் தெரியாத அதிகாரிங்க கூட நான் சொல்ல மாட்டேன், நேர்மை இல்லாத அதிகாரிகள். ஏன்னா ஆர்டி ஆக்ட் 2005, 2006 அது பப்ளிஷ் ஆச்சு கெசட்டில். அதுக்கப்புறம் தான் அதை பயன்படுத்தினார்கள். அப்போது கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட வரப்போகுது. ஸோ அதிகாரிகளுக்கு இது சம்பந்தப்பட்ட ஆர்டி ஆக்டை பற்றின ட்ரைனிங்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க, அரசாங்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்போ சட்டம் தெரிந்தே தான் நம்மளை சுத்த விடுறாங்கன்றது தான் விஷயம். அப்போது இந்த மாதிரி அதிகாரிகளை என்ன செய்வது, அதுதான் இப்போ இன்றைக்கி நம்ம பதிவு போடக்கூடிய விஷயம். அதாவது சட்ட பிரகாரம் இந்த ஆக்டை பொறுத்த வரைக்கும் பொது தகவல் அதிகாரி, அப்பலண்ட் அத்தாரிட்டிலாம் சட்ட பிரகாரம் நடக்கணும். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பதிவை, டாக்குமெண்ட்ஸை எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாமல் கொடுக்கணுன்றது தான் சட்டம்.
அப்படி கொடுக்கலன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, செக்ஷன் 20ல் அவங்க பேரில் வந்து டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு 25,000 வரைக்கும் ஃபைனும் போடலாம். அது போக சில நேரங்களில் ஆணையம் வந்து எக்ஸ்ட்ராலாம் வந்து செலவு தொகையெல்லாம் போடுறாங்க. ஆனால் அதை கொடுக்குறாங்களா அப்படின்றது தான் பெரிய கேள்வி. அது அப்புறம் முதல்ல நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். இது வந்து சட்டத்தில் இருக்கின்ற விஷயம். என்ன அப்படின்னா, சட்டப்படி அவங்க தவறாக தகவல் கொடுத்தாலோ இல்லை இந்த மாதிரி இருந்தாலோ அவர்கள் மீது ஆணையத்தின் மூலமாக எடுக்கின்ற நடவடிக்கை. சரி, ரைட். இப்போ நம்ம இப்படி வருவோம். இப்போ இவங்க ஒரு அரசு அதிகாரி, அவர்களுடைய கடமை ஏதோ ஒரு சட்டத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியது இருக்கிறது, கடமை. அந்த கடமையை தவறினால் அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு தொடரலாமா? தொடருவதற்கு சட்டத்தில் ஏதாவது தடை இருக்கிறதா அப்படின்னு நம்ம ஆலோசனம். அதே மாதிரி இவர்கள் மீது, அதாவது இந்த மாதிரி சுத்த விடுற தகவல் அதிகாரிகள் மீது சிவில் வழக்குகள் தொடர முடியுமா அப்படின்னு நம்ம ஒரு ஆலோசனை செய்வோம். அப்படி பார்க்கும்போது கிரிமினல் வழக்கும் அவர்கள் மீது தொடரலாம், சிவில் வழக்கும் அவர்கள் மீது தொடரலாம். அதுக்கு சட்டத்தில் தடை இல்லை. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு ஆக்டை எடுத்தாலும் சட்டத்தில் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அந்த சட்டத்தை இயற்றுபவர்களுக்கு இல்லை அந்த சட்டத்தை பயன்படுத்துறதுக்கு அதிக என்ன கொடுப்பாங்கன்னா ஒரு பாதுகாப்பு தருவாங்க. என்ன பாதுகாப்புனா, மனசாட்சிப்படி, அதாவது குட் ஃபெய்த் பிரகாரம், அதாவது நன்னம்பிக்கையின் பிரகாரம் அவர் செயல்படுகிறார் என்றால் அவர் மீது எந்த விதமான குற்றவியல் நடவடிக்கையோ அல்லது சிவில் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று ஒவ்வொரு சட்டமும் மேக்சிமம் தடை விதிக்கும். அது நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா சட்டத்தில் தெரியும். ஏன்னா சட்டத்தின் பொருள் விளக்கத்தில் ஒரு சட்டம் இப்படிலாம் இருக்க வேண்டும் என்று இருக்கிறது. நான் ஏற்கனவே அந்த மாதிரி பதிவுகள்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இல்லை இப்போ இன்னமும் சில நேரங்களில் நான் டைம் கிடைக்கும் போது போடுறேன், சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று. அப்படி இருக்கும்போது இந்த சட்டத்தின் பிரகாரம் பார்க்கும்போது ஆர்டி ஆக்டில் அப்பீல் இருக்குது. அப்பீல் போய் கமிஷன் போய் கமிஷன் மூலியமாகத்தான் அவருக்கு தண்டத்தொகையோ டிபார்ட்மெண்டல் ஆக்ஷனோ எடுக்கணுன்றது தான் ப்ரொசீஜர். சரி, நான் என்ன கேட்குறேன், ஆணையமே சரியாக ஆக்ஷன் எடுக்கலை. நீங்கள் ஃபர்ஸ்ட் அப்பீல் போகிறீங்க, செகண்ட் அப்பீல் போகிறீங்க, செகண்ட் அப்பீல்லையும் பதில் ஒழுங்காக தர மாட்டாரு. ஆணையத்துக்கு செக்ஷன் 8ல் 18ல் கொடுக்குறீங்க, எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கலைன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் கிரிமினல் ஆக்ஷனும் போடலாம், சிவில் ஆக்ஷனும் போடலாம். ஏன் ஆணையர் மீதே கூட நீங்கள் போடலாம். அதுக்கு சட்டத்தடை ஏதாவது இருக்கானா? இல்லை. ஏன்னா குட் ஃபெய்த்தில் பண்ணுறது வேற, வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு பண்ணுவது வேற. சில தகவல்களை வேண்டுமென்றே மறுப்பார்கள், வேண்டுமென்றே இல்லைன்னுவாங்க, ரெக்கார்டை காணணுவாங்க, வேண்டுமென்றே வந்து உங்களுக்கு கொடுப்பதை தவிர்ப்பார்கள். அப்படி தவிர்க்கும் போது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இருக்கக்கூடிய வழக்குகள், இப்போ நானே பல வழக்குகள் போட்டிருக்கேன். நிறைய நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, ஒரு ஆணையத்துக்கு செகண்ட் அப்பீல் போயிட்டு அந்த செகண்ட் அப்பீல் விசாரணைக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட ஓர் ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுது, சில பேருக்கு 2 வருஷம்லாம் ஆயிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. மேபி ரைட்டு, அது உண்மைதான். ஏன்னா நானே அதை மாதிரி பயன்படுத்தும் போது 1 வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் கழிச்சுலாம் எங்களுக்கு வந்து ஆணையத்திலேருந்து கடிதம் வந்திருக்கிறது. ஏனென்றால் அங்கே ஆணையர்கள் கம்மியாக இருக்காங்க, தகவல் கேட்கின்ற அப்பீல் வந்து நிறைய அப்பீல் போகிறது. அதனால் அவர்களால் விசாரிக்கக்கூடிய, அதாவது உடனுக்குடன் விசாரிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. ஏன்னா அவ்வளோக்கு அவ்வளோ அதிகமான கேஸ் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேசஸை ஒரு 3 மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னா, ஒரு நண்பர் சிரிச்சுக்கினே சொன்னார், குறைஞ்சபட்சம் அவர் சமூக ஆர்வலர், RTI ஆர்வலர், குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ஆணையர்கள் வேணும் சார். 1000 ஆணையர்கள் இருந்தால் தான் வந்து ஒரு 3 மாதத்தில் முடிக்க முடியும், அவ்வளோ வழக்குகள் நிலுவையில் இருக்குது அப்படின்னு. அவர் சொல்கிறது உண்மைதான். சரி, இப்போ இருக்கக்கூடிய 3-4 ஆணையர்கள் தான் உட்காடுறாங்க, அதை வச்சுட்டு நீங்கள் ஏதாவது செய்ய முடியுமானா பெருசாக முடிக்க முடியாது. இதுவே வந்து இந்த சட்டத்தை தோற்கடிப்பதற்கான வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டத்துடைய நோக்கம் என்ன? எல்லா அரசு நிர்வாகமும் வெளிப்படையாக நடக்க வேண்டும், ஊழல் இருக்கக்கூடாது, லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் இந்த தகவலை எல்லாம் தராங்கன்றது தான் உண்மை, அதுதான் பேஸே. ஆனால் அந்த சட்டத்தின் நோக்கத்தை வீணடிப்பதாக இருக்கிறது இந்த இப்போ இருக்கக்கூடிய ஆணையத்துடைய நடவடிக்கை. ஏன் ஆணையத்தோட நடவடிக்கைன்னு சொல்கிறேன்னா, ஆணையர்கள் வந்து அரசுக்கு லெட்டர் எழுதணும், இவ்வளோ வழக்கு இருக்குதுங்க, பத்தலைங்க ஆணையர், இன்னும் ஒரு 20 ஆணையர் போடுங்க கூட அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஆணையர்களில் அது உள்ள விசாரிக்கக்கூடியவர்களை போட சொல்லி கேட்கணும். அது கேட்டுட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல, கேட்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ அதனால் ஏற்படுகின்ற விஷயம் இது. சரி, ரைட்டு. நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் சிவில் வழக்குகள் நஷ்டஈடு கேட்டும் தாராளமாக வழக்கு தொடரலாம். அதே போல் கிரிமினல் வழக்கும், அதாவது அவர்களுடைய டியூட்டி, ஒமிஷன் ஆஃப் டியூட்டின்னு நம்ம சொல்லுவோம், கடமையை தவறினார்கள், அதனால் எனக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு சிவில் வழக்கம் தொடரலாம், கிரிமினல் வழக்கம் நீங்கள் தொடரலாம். நண்பர்களே, வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு ஃபோன் அடித்தா கூட நான் பதில் சொல்லுகிறேன் உங்களுக்கு. என்னுடைய நம்பர் 98417 86197. மறக்காமல் இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு, நண்பர்களுடைய குரூப்புக்கெல்லாம் பதிவு செய்யுங்க. அவர்களும் சட்டங்களை பற்றி தெரிந்து கொள்ளட்டும், சட்டங்களை பற்றி புரிந்து கொள்ளட்டும். அதுவே மற்றவர்கள் பயம் இல்லாமல் வாழ்வதற்கும், அதே போல் சட்டங்களை தெரிந்து கொண்டால் இந்த மாதிரி அதிகாரிகளை சட்டப்படி நீங்கள் இந்த மாதிரி ஒரு 100 பேர் கேஸ் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப்போது அது அந்த அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு சட்டத்தின் மீது ஒரு பயம் வரும். பயம் வரணும், அதுக்கு தான் சட்டமே. சட்டத்தின் மீது பயம் வரணும், அதுக்கு தான் சட்டம். அவர் ஒன்றும் இல்லை, அது நீங்கள் ஒரு சிவில் கேஸோ இல்லை கிரிமினல் கேஸோ போட்டு அவரை கோர்ட்டுக்கு கூட்டு போயிட்டீங்கன்னா அடுத்த முறை அவர் அந்த தவறை செய்ய மாட்டார். கரெக்டாக பதில் கொடுப்பார், எல்லாம் செய்வார். இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு அதிகாரி, தவறு செய்கிற அதிகாரிகள், நான் தப்பு செய்கிற அதிகாரிகளை மட்டும்தான் பேசுகிறேன், தவறு செய்கிற அதிகாரிகள், சட்டத்தை வளைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அதிகாரிகள், உங்களை சுற்றவிடும் அதிகாரிகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, ஒரு கிரிமினல் கேஸு ஒரு சிவில் கேஸ் கூட்டின்னு போனீங்கன்னா, அந்த உங்களை மாதிரி ஒரு 10 பேர் கூட்டின்னு போனால் அவர் ஆஃபீஸில் இருக்கிறதுக்கு பதிலாக கோர்ட்டுக்கு தான் போயின்னு இருக்கணும். அப்போ தான் அந்த பயம் வரும். பயம் சட்டத்தின் மீது வந்தால் தான், சட்டத்தின் மீது பயம் வந்தால் தான் குற்றம் குறையும்னுவாங்க. அது சிவில் குற்றமாக இருக்கட்டும், சிவில் ராங்காக இருக்கட்டும், இல்லை கிரிமினல் குற்றமாக இருக்கட்டும், what ever it is, அது குறைய வேண்டும் என்றால் சட்டத்தின் மீது பயம் வர வேண்டும். சட்டத்தின் மீது பயம் வர வேண்டும் என்றால் நண்பர்கள், அதாவது சமூக ஆர்வலர்கள், நீங்கள்லாம் சட்டத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். நிச்சயமாக டவுட் எதனா இருந்தால் கேளுங்க, ஃபோன் படிங்க, நிச்சயமாக நான் பதில் சொல்லுகிறேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.